நம்பர் எனக்கு அந்த பொண்ணு மற்றும் டெலைட் வேணும். டெலைட்டா? சாரி, டீட்டெயில்ஸ் வேணுமா? அது நான் சொன்னால் பார்த்துட்டு இருந்தா ஒரு வேளை அது ஒரு பிரச்சனையாயிடும். நான் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கு தான் கொடுக்காம. ரொம்ப நல்ல பிள்ளை. எப்படின்னா ரொம்ப அவள் வந்து கொஞ்சம் நல்லா நல்லா தான் இருப்பாள். உங்களுக்கு எப்படின்னு தெரில. ஆள் நல்லா தான் இருப்பாள். என்னம்மா என்ன மாதிரி சொல்ல முடியாது. அவள் கொஞ்சம் என்னோட நார்மலாக இருப்பான்னு வச்சிங்களேன். வெயிட்டு கீட்டெலாம் ஹைட்டுலாம் ஓகே தான். பட்டு அவளுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பிடிக்காத கல்யாணம் இல்லை, சின்ன தாத்தா பையனை அப்படி மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரே பையன். அது எப்படி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு சிக்ஸ் மந்த் லைஃபாக தான் இருக்கும் லைஃபு. அந்த குழந்த பிறந்த உடனே அவன் சந்தேகம் பிடிச்சிட்டு அடிக்க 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 அப்படியே ஆயிடுச்சு. இந்த நாய்க்கு ஸ்பேனர் கூட கொடுக்க தெரியாது. நான் தான் சொல்லி கொடுத்தேன். ஆனால் எனக்கே கொடுக்கல. அதுக்கு இந்த நாய் இல்லாம சொல்லுவீங்க? என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? சிவாண்ணா, இவர் என்னன்னா என்னை இப்படிலாம் பேசுறாரு. ஸ்பேனர் கொடுக்க சொன்னாரு. தெரியாத விஷயத்த ஒரு ஷே ஒரு அடுத்த சேனல்காரங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா அதுக்கு திரும்ப வந்து நானும் எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன்ல. அதுக்கு என்ன நான் இல்லாமல் சொல்லுவீங்க? குழந்தை இருக்குது, டென்த்து டென்த்தோ நைன்த்தோ அப்படி. அந்த ஒரே பையன்தான். ஆனால் தேர்ட்டி ஃபோரு தேர்ட்டி த்ரீ இருக்கும். என் ஏஜ் தான். ஆனால் அது உங்களுக்கு எப்படி செட் ஆகுமா என்னன்னு தெரில. இவ்வளோ தூரத்துலேருந்து அவள் ரொம்ப நல்ல பிள்ளை. பட்டு வேறு ஒரு விஷயம், ஒரு வேறு ஒரு இதோட கம்பேரேஷன் பண்ணுறாங்க. எங்களுக்கு அது பிடிக்கல. அவளுக்கு ஒரு லைஃபாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. அதனால் அவள் எல்லாத்துக்கும் தாராளமாக செய்வாள். ஸோ அதனால் உங்கள் பையனை அவங்க பார்த்துப்பான்ற எண்ணம் எனக்கு இருக்குது. பேசி கன்வின்ஸ் பண்ணால் போதும், அம்புட்டு தான். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேனா இப்படி இல்லாமல் அதுக்கு பேசுவீங்க? என்னோடய ஃப்ரெண்டோட வீடு இங்கே இருக்குது, அதுக்கு வந்திருக்கேன்.
சிவாண்ணா இங்கே தான் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வரேன், இந்த இடத்து சைடு இங்கே வந்து ரெண்டரை போகுதாம். ஒரு இப்போ ஒரு வீடு கட்டியிருக்காங்க. இதில் தண்டை சீட்டி போட்ட வீடு இருந்தது. மூன்றரை லட்சம் போட்டிருக்கு. செல்வக்கனி அப்துல் ரஹீமா. இங்கே பாருங்களேன், நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? எங்கே இந்த பிள்ளைய காணும்? ஏய், செடிலாம் வச்சு உண்டாக்கிடுச்சாட்டுக்கியா குந்தாணி, சொல்லவே இல்லை. கேட்டு போட்டுருச்சு, செடி வச்சிருச்சு. இரு காமிக்கிறேன் அம்சொல்லி வீடு. ஓய் எப்பா ஜாலியாக இருக்கு யாட்டுக்கு.
ம் ஜாலியாக இருக்க.
ஆ ஆ
என்ன என்ன போ ஃபோட்டோ காமிக்கிறியா?
நான் பொதுவாக எடுத்துக்கிட்டே வந்தேன். இந்த இடத்தெல்லாம் காமிச்சிட்டே. எப்போ வச்ச செடிலாம்?
அதெல்லாம் எப்பயோ வச்சுட்டேன்.
ரோஜா பூ பூத்துருக்குல, தெரியுதா? குட்டி ரோஜா.
ஆ சொல்லுமா, வேலைக்கு போகணுமா?
இரு வரேன் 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 காமிக்கிறேன்.
நான் அப்போ தான் துணி துவைச்சி குளிச்சிக்கிட்டு இருந்தேன்.
இந்த ரோஜா செடியை பிடுங்கி தனியாக வை, தொட்டிலாம் வேணாம்.
ஆ வருவேன்.
எப்படி வச்சிருக்கு வித்யா? சப்பை அரைச்சி ஊத்துல அழகா இருக்கானே.